அனைவருக்கும் எங்களின் அன்பு வணக்கம். சங்கிலியன் செய்தி பிரிவு வழங்கும் அண்மையில் இலங்கையில் ஏற்பட்ட டித்வா புயல் சம்பந்தமான நேரடி செய்தி பார்வை ஒன்று.
நாங்கள் இப்பொழுது பரகல என்கின்ற இடத்தில் இருக்கின்றோம். இங்கு அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வாழ்ந்த ஒரு கிராமம், சிறு கிராமம். இன்று அவர்களுடைய உறவுகள், அவர்களுடைய குடும்பங்களை அவர்கள் எல்லாருமே அவர்கள் மறித்து விட்டார்கள். இந்த மண்ணுக்கு கீழாக அவர்கள் அங்கே புதைந்து அவர்கள் மறித்திருக்கிறதை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். இன்று காலை நாங்கள் அங்கே வந்திருக்கிறோம். இங்கு சுற்றம் சூழலில் இருக்கும் மக்களுடைய நலன்களை விசாரிப்பதற்காக. மிகவும் வேதனையான கண்ணீர் நிறைந்த காரியங்கள், பிள்ளைகளுடைய புத்தகங்கள், அவர்களுடைய சில சில பொருட்களை கூட காணக்கூடியதாக இருக்கின்றது. பிள்ளைகள் மறித்திருக்கிறார்கள், குடும்பங்கள், அநேக உறவுகள் மறித்திருக்கிறார்கள். இவ மிகவும் துக்ககரமான ஒரு சூழ்நிலையை நாங்கள் காண்கிறோம். இவ்விடத்திலும் கூட இந்த கிராமத்தில் மிகவும் கண்ணீர் நிறைந்த ஒரு கதை. ஆனபடினால் இங்கு வாழ்கின்ற மக்களுடைய பிற மக்களுடைய பாதுகாப்புக்காக அவர்களுடைய வசதிகள், தேவைகள் அநேகம் இருக்கின்றது. ஆனபடினால் அவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபித்துக் கொள்ளும்படியாக நாங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறோம். Thank you. God bless you.
டித்துவா புயல் இலங்கையை தாக்கியதால் அறுநூற்றி நாற்பத்தி மூன்று பேர் உயிரிழந்தனர். நூற்றி எண்பத்தி மூன்று பேர் காணாமல் போயினர். ஒன்று தசம் எட்டு மில்லியன் மக்கள் பாதிக்கப்பட்டனர். இலங்கை அரசாங்கம் சர்வ சாதாரண நிலையை அறிவித்து மீட்பு பணிகளை மேற்கொண்டு வருகிறது. பாதிப்புகள் உட்கட்டமைப்பு, சாலைகள், பாலங்கள், ரயில் பாதைகள், நீர்வளங்கள் அமைப்புகள் பெரும் சேதத்துக்கு உள்ளாகின. வீடுகள் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் வீடுகள் சேதமடைந்தன அல்லது அழிக்கப்பட்டன. விவசாயம் எட்நூற்றி பதினாலு மில்லியன் மதிப்புள்ள பயிர்கள் சேதமடைந்தன. பொருளாதாரம் நான்கு தசம் ஒன்று மில்லியன் மதிப்புள்ள சேதம். இது இலங்கையின் ஜிடிபியின் நான்கு வீதம் ஆகும். கடந்த வருடம் நவம்பர் மாதம் இருபத்தேழு இருபத்தி எட்டாம் திகதியில் திகதிகளில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக கம்பளை, உலப்பனை, கொத்மலை, தலவந்தென, தொலஸ்பாக, பரகல, ரம்புட, வெபண்டன் போன்ற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் முகமாக நாவலப்பிட்டிய கலபுட லைட் ஹவுஸ் ஆலயத்தின் தலைமை போதகர் அருட் பேனாட் அவர்களின் தலைமையின் கீழ் ஆலய பணியாளர்களின் உதவியுடன் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவு பொதி பொருட்கள், மினரல் வாட்டர் இருநூறுக்கும் மேற்பட்டோருக்கு ஒவ்வொரு நாளும் உணவு சாப்பாடு, கர்ப்பிணி பெண்களுக்கு சத்துணவு, கவுன்சிலிங் ஆலோசனை வேலை திட்டங்கள் எம்ஓஎச் ஊடாக வழங்கி வைக்கப்பட்டது. பாதிப்புக்குள்ளான பாடசாலை மாணவர்களுக்கான பாடசாலை பேக், பைகள், பாடசாலை உபகரணங்கள் போன்றவற்றை வழங்கி அவர்களை தைரியப்படுத்தி ஜெபத்தில் தேற்றி வழிநடத்தியது மாத்திரமல்லாமல் அவர்களுக்கு உறுதுணையாக அவருடைய பாரியார் திருமதி பிரின்சி பேனாட், அவருடைய இரண்டு குழந்தைகள் மற்றும் ஆலய வாலிப முகாம் குழுவினர்கள் எல்லோரும் இணைந்து செயற்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட இடங்களை சுத்தம் செய்து கொடுத்தார்கள். பாதிக்கப்பட்ட நகர இடங்களை துப்புரவு பணி செய்து சேவையாற்றியது என்றும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக இருந்தது. இந்த வேளையில் உதவிகளை பெற்ற அந்த மக்கள் இறைபணி செய்யும் அதி வணக்கத்துக்குரிய போதகர் வேணாட் அவர்களையும் அவர்களுடைய குழுவினரையும் இப்படி வாழ்த்தினார்கள். அன்பும் அறமும் எங்கள் ஆத்மாவை வளர்க்கும், தன்னை அர்ப்பணித்து சேவை செய்யும் எங்கள் அன்பு போதகரே, அவருடைய குழுவினரே, உங்கள் பணி சிறக்க என்றும் வாழ்த்துகின்றோம். நீங்கள் நலமே வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றோம் என்று வாழ்த்தினார்கள். தகவல் சங்கிலியன் செய்தியாளர் எஸ் கலாதேவன்.